வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பெரம்பை கிராமத்தில் உள்ள ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் கோவில் மண்டபம் விரிவாக்கம் செய்ய உள்ளதால் இன்று ஜூன் 4, 2025 காலை 10 மணிக்கு பூமி பூஜை நடைபெற்றது. இதில் ஊரில் உள்ள முக்கியஸ்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டார்கள்.
எடுத்து கொடு. எடு, எடு. பேக் எடு. நீ எடு. ரெண்டு கையில எடு. ரெண்டு கையில எடு.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் திருக்காமேஸ்வரர் கோவில் திருவிழா நடைபெற்று வருகிறது. இதில் நேற்று இரவு சுவாமி வீதி உலா நடைபெற்றது. சிவன், பார்வதி, முருகன், விநாயகர் ஆகிய சுவாமிகள் அலங்காரம் செய்து தீபாரனை காட்டினார்கள். புதுச்சேரியில் வில்லியனூர் பகுதியில் திருக்காமேஸ்வரர் கோவில் திருவிழா நடைபெறுவதால் கோவிலை சுற்றியுள்ள மதுபான கடைகளை மூட சொல்லி காவல்துறையிலிருந்து உத்தரவு விட்டார்கள். மாலை 6 மணிக்கு மூடிவிட வேண்டும் என்று காவல்துறை சொன்னார்கள்.